தமிழ் தேசியம் பேசும் இடமல்ல மாநகர சபை, மக்களின் வாழ்வியலுடன் பின்னிப்பிணைந்ததுதான் மாநகர சபை. தமிழ் மக்கள் விடுதலை கட்சியின் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் இவ்வாறு தெரிவித்தார். வாய்ச்சொல் கலாசாரத்தை விட்டெறிந்து களத்தில் நின்று மக்களுக்கான அபிவிருத்திக்காக பணியாற்றியவர்கள் நாங்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார். நேற்றைய தினம் திருப்பெருந்துறையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் தேர்தல் பரப்புரை கூட்டத்திலேயே இவ்வாறு அவர் கருத்து தெரிவித்திருந்தார்.
திருப்பெருந்துறை பிரதேசத்திற்கு நாங்கள் அதை செய்திருக்கின்றோம், இதை செய்திருக்கிறோம் என்றும் சொல்ல முடியாது. ஆகவே மிகுந்த நெருக்கத்துடன் இந்த இரண்டு ராஜாங்க அமைச்சர்களும் இந்த பிரதேசத்தில் அதிகமான வேலை திட்டங்களை முன்மொழி முன் முன்னெடுத்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, மட்டக்களப்பு மாநகர சபையில் மிக பிரம்மாண்டமான ஒரு பொது நூலகம் இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை இன்று கிட்டத்தட்ட பூர்த்தியான நிலைமையில் இருக்கின்றது சகோதரிக்கு தெரியும். ஆனால் இன்றும் பூர்ணமாக பூர்த்தியாக்குவதற்கான அரசியல் தலைமைகள், இன்று மக்களின் வாக்குகளை பெற்ற அரசியல் தலைமைகள் அதனை செய்வதற்கு திராணியற்றிருக்கின்றார்கள். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் அது தொடர்பாக அடிக்கல் நாட்டிய தொடக்கம் இன்று வரை பல சவால்களுக்கு மத்தியில் அதனை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருந்தார். சிறையில் இருக்கின்ற போது கூட இன்று அதற்கான பாதை புனரமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் அதற்கான தளபாடங்களை பெறுவதற்காக பல தலைமைகள் நாடாளுமன்ற அமர்வின் போது ஜனாதிபதி அவர்களை இவரும் சந்தித்ததற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார்.